பாகிஸ்தான் அதிபராகும் அசீம் முனிர் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபுடன் முக்கிய சந்திப்பு பின்னணி என்ன என்பது குறித்து எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் பாகிஸ்தானின் புதிய அதிபராக இராணுவ தளபதி அசிம் முனிர் பதவியேற்க உள்ளதாக பரபரப்பான தகவல்களும் பரவி வருகிறது இந்நிலையில் திடீரென்று அசிம் முனிர் பாகிஸ்தான் பிரதமர் மாளிகையில் பிரதமர் ஷவாஸ் ஷெரீபை சந்தித்தார் அதன் பிறகு அதிபர் மாளிகைக்கு சென்ற ஷபாஸ் ஷெரீப் அதிபர் அசீம் அலி சர்தாரியை சந்தித்து பேசியுள்ள நிலையில் அதிபர் மாற்றம் நிகழ உள்ளதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது பாகிஸ்தான் பிரதமராக ஷவாஸ் ஷெரீப் உள்ளார் பாகிஸ்தானின் இராணுவ தளபதியாக அசிம் முனிர் உள்ளார் சமீபத்தில் நம் நாட்டுடன் பாகிஸ்தான் மோதியது ஆபரேஷன் சிந்துர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானுக்கு நம் நாடு பலத்த அடியும் கொடுத்தது இதையடுத்து பாகிஸ்தான் மொத்தமாக நம்மிடம் சரணடைந்தது பாகிஸ்தான் ராணுவத்தில் நமக்கு பதிலடி கொடுக்க முடியவில்லை இந்த நாடு நம்மை தாக்க எடுத்த முயற்சிகள் எதுவும் வெற்றி பெறவில்லை இதன் மூலம் நம் நாட்டை எதிர்கொள்வதில் முற்றிலுமாக பாகிஸ்தான் ராணுவம் தோல்வியடைந்தது ஆனாலும் கூட பாகிஸ்தான் அரசு அந்த நாட்டின் ராணுவ தளபதி அசீம் முன்னிற்கு பில்ட் மார்ஷல் பட்டத்தை வழங்கியது இந்தியாவுடன் போரை சிறந்த முறையில் கையாண்டு பதிலடி கொடுத்ததாக கூறி அந்த பதவி அவருக்கு வழங்கப்பட்டது பாகிஸ்தான் வரலாற்றில் ஒருவர் பெல்ட் மார்ஷல் பதவியை பெறுவது இதுவே இரண்டாவது முறையாகும் இந்த நடவடிக்கை என்பது பாகிஸ்தானில் அசீம் முனிருக்கான முக்கியத்துவம் அதிகரித்துள்ளது இப்படியான சூழலில் தான் இந்த மாதம் முதலில் இருந்த ஒரு தகவல் வெளியாகி வருகிறது அது என்னவென்றால் பாகிஸ்தான் அதிபராக அசீம் முனிர் பொறுப்பேற்க உள்ளதாக தகவல்களும் பரவி வருகிறது தற்பொழுது பாகிஸ்தான் அதிபராக அசீம் அலி ஜர்தாரி அதிபராக உள்ளார் இவருக்கு மாற்றாக அசீம் முனிர் அதிபராக உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது இந்நிலையில் தான் நேற்று முன்தினம் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் அழைப்பதன் பேரில் அசிம் முனிர் பிரதமர் மாளிகை சென்று அவரை சந்தித்து பேசினார் இருவரும் விவாதித்தனர் அது பற்றி விவரம் எதுவும் தெரியவில்லை மேலும் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது ஆனால் அந்த சந்திப்புக்கு பிறகு பிரதமர் ஷெபாஷ் ஷெரீப் பாகிஸ்தான் அதிபர் மாளிகைக்கு சென்று ஆசிப் அலி ஜர்தாரியை சந்தித்தார் இதன் பின்னணியில் அதிபர் மாற்ற நடவடிக்கை தான் உள்ளதாக கூறப்படுகிறது இதனால் பாகிஸ்தான் அரசியல் விவகாரம் தற்பொழுது சர்வதேச அளவில் பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது தற்பொழுது பாகிஸ்தான் ராணுவம் தளபதியாக இருக்கும் அசீம் முனிரின் பதவிக்காலம் இந்த ஆண்டு நவம்பர் மாதத்துடன் முடிவுக்கு வரவுள்ளது இதனால் அவர் தனது அதிகாரத்தை தக்கவைக்க நினைக்கிறார் என்றும் இதனால் அதிபர் பதவியை எட்டிப்பிடிக்க திட்டமிட்டு அதற்கான வேலையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படும் நிலையில் பாகிஸ்தான் பிரதமர் ஷவாஸ் ஷெரீஃபை சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளார் மேலும் பாகிஸ்தானில் ராணுவ தளபதியாக இருப்பவர்கள் வர் பதவியை எட்டிப்பிடிப்பது ஒன்றும் புதிது இல்லை இதற்கு முன்பு சிலர் ஆட்சியை கவிழ்த்து அதிபராக்கி நாட்டை வழிநடத்தியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க நமது ஏசியநாட் நியூஸ் தமிழம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க